இல்லாம, பேசிக் இல்லாம நீ போய் இமோஷனலாக சேர்ந்ததுனாலும் வந்த விளைவு. எப்போ நீங்க பாருங்க, இந்த நிறைய வழிகேடுகள் இப்ப நம்ம நாட்டுக்குள்ளேயும் சுத்துது. இந்த வழிகேடுகளுக்குள்ள யாராவது ஒழுங்கான ஆலிம்கள் போய் சேர்ந்திருக்கிறாங்களா? இல்லை. ஒழுங்கான ஆலிம் யாரும் போய் சேர மாட்டாங்க. அறகுறைகள் போய் சேரும். மௌலவி என்று வார எல்லாரும் ஆலிம் இல்லை, அதை நீங்க புரிஞ்சு கொள்ளணும். மௌலவி என்று வருகிற எல்லோரும் ஆலிம்கள் அல்ல. அது ஒரு கோர்ஸ், 7 இயர்ஸோ 6 இயர்ஸோ ஒரு கோர்ஸ். குர்ஆனை ஹதீஸை சரியான முறையில் படித்து வருகிறவர்கள் தான் ஆலிம்கள். குர்ஆனையும் ஹதீஸையும் எப்படி சரியா படிக்கணும்? சஹாபாக்கள் புரிந்த முறையில் படிக்கணும். இதை நான் சும்மா சொல்லலை. உங்களுக்கு தெரியும், அலி ரலியல்லாஹு அன்ஹுடைய ஆட்சி காலத்தில் பெரிய குழப்பங்கள் வந்துச்சு. அந்த குழப்பங்களின் விளைவாக ஒரு பக்கம் ஷியாக்கள், இன்னும் ஒரு பக்கம் ஹவாரிஜிகள் என்கிற கூட்டம் வந்தார்கள். ஷியாக்கள் எக்ஸ்ட்ரீமாக அலி ரலியல்லாஹு தூக்க ஆரம்பிச்சாங்க. எக்ஸ்ட்ரீம்ண்டா ஒரு கட்டத்தில் அலி அல்லான்னுட்டான், நவுது பில்லா, அப்படி எக்ஸ்ட்ரீமா போ. இஞ்சால பக்கம் ஹவாரிஜிகள் ஒரு கூட்டம் என்ன சொல்ல வந்தாங்கண்டா, அலி ரலியல்லாஹு அன்ஹு ஒரு பெர்ஃபெக்ட் முஸ்லீம் இல்லை, ஒரு காஃபிர் அப்படின்னு சொல்ல பிரச்சாரம் செய்கிறாங்க. ஹவாரிஜிகள் பிரச்சாரம் செஞ்சால் நிறைய பேர் அவருக்கு பின்னால் போகிறாங்க. ஹவாரிஜிகளுக்கு பின்னால் ஒரு பெரிய டீம் போயிட்டு, அதான் அந்த வந்தவுடனே போகிறது, போய் அவர்கள் ஒரு இடத்துல செட்டில் ஆகி இருக்கிறார். அந்த இடத்திற்கு இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு அன்ஹுமா போகிறாங்க. அவங்க இருக்கிற இடத்துக்கு போய் இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு அன்ஹுமா அவர்கள் அவங்கள பார்த்து சொன்னாங்க, நான் வந்து நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய மருமகனிடமிருந்து வருகிறேன், அமீருல் முஃமினீனிடமிருந்து நான் வருகிறேன். நீங்க என்னென்னா சஹாபாக்கள் காஃபிர்கள், இந்த குர்ஆன் வசனத்தை அவங்க நடைமுறைப்படுத்தலை அப்படின்னு சொல்றீங்க, ரைட்? இவ்வளவு 4000 பேர் இந்த இடத்துல உட்கார்ந்து இருக்கிறீங்க, இதுக்குள்ள ஒரு சஹாபி கூட இல்லையே, ஏன் நீங்க அதை யோசிக்காம இருக்கிறீங்க? நீங்கள் புரிந்து கொண்ட முறையில் ஒரு சஹாபி கூட இந்த குர்ஆன் வசனங்களை புரியவில்லையே.
இது சத்தியமாக இருந்தால் ஒரு சஹாபியாவது உங்களோட வந்திருப்பாரா இல்லையா என்று இந்த தொனியில், இந்த அடிப்படையில் இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு அன்ஹு பேசிய போது நிறைய பேர் அப்பதான் யோசிக்கிறான், ஆஹா தவறு விட்டுட்டோம், மிஸ் பண்ணிட்டோம். நிறைய பேர் தௌபா செஞ்சு இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு அன்ஹு வந்தார்கள் என்பதை நம்ம பார்க்கிறோம். இப்போ குர்ஆன், ஹதீஸ் இதை சஹாபாக்கள் எப்படி புரிந்தார்கள் என்கிற நிழலில் புரிவது என்பதுதான் கல்வியாகும். இந்த கல்வியை சஹாபாக்களுடைய காலத்தில் பின்பற்றியதனால் சஹாபாக்கள் எழுச்சி அடைந்தார்கள். அதற்கு அடுத்த காலத்தில் குலஃபா உர் ராஷிதுங்களுடைய காலத்தில் இருந்தவர்கள் இந்த ஸ்டைலில் கல்வியை பெற்றதனால் எழுச்சி அடைந்தார்கள். எப்போது இந்த கல்வி குப்பையாக்கப்பட்டதோ, கதைகள், கற்பனைகள், கனவுகள், இல்ஹாம் என்று சொல்லி மாற்று மத கலாச்சாரங்கள் எல்லாத்தையும் கொண்டு வந்து இந்த மார்க்கத்தை எப்போது குழப்பினார்களோ அப்போது இந்த சமூகம் வீழ்ச்சியடைய ஆரம்பித்தது. இதுதான் ஷேக் முகமது அலி அஸ்-சல்லாபி அவர்கள் தன்னுடைய உஸ்மானியர்களுடைய வீழ்ச்சி சம்பந்தமாக பேசும்போது குறிப்பிடக்கூடிய மிக முக்கியமான பகுதியாகும்.